வணக்கம். தாகூர் கல்வி செய்திகள். செய்திகள் வாசிப்பவர் சிவசக்தி ஸ்டாலின். திண்டிவனம் தாகூர் கல்விச் சங்கம் சார்பில் யங் அச்சீவர்ஸ் மேக்ஸ் மற்றும் சயின்ஸ் ஒலிம்பியாட் சான்றிதழ் வழங்கும் விழா பத்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சனிக்கிழமை அன்று பிற்பகல் மூன்று மணி முதல் நான்கு மணி வரை தாகூர் மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளி வட்டம் இருபத்தி ஒன்பது நெய்வேலியில் சிறப்பாக நடைபெற்றது. இந்த விழாவில் நெய்வேலியில் உள்ள பத்து பள்ளிகளிலிருந்து சுமார் நூத்தி எழுபதுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர். நிகழ்ச்சியை பள்ளியின் முதல்வர் அவர்கள் வரவேற்பு உரையுடன் தொடங்கினார். விழாவிற்கு முதன்மை விருந்தினராக திரு அருள், கூடுதல் முதன்மை மேலாளர், என்எல்சி கல்வித்துறை, நெய்வேலி அவர்கள் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு ஊக்கமளிக்கும் உரையாற்றினார். அவர், மாணவர்கள் இதுபோன்ற கல்வி மற்றும் போட்டித் தேர்வுகளில் அதிகமாக பங்கேற்று தங்களின் திறமைகளை வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்றும், இத்தகைய போட்டிகளை எதிர்காலத்திலும் தொடர்ந்து நடத்த முழுமையான ஆதரவு வழங்குவதாக உறுதியளித்தார். நிகழ்ச்சிக்கு தாகூர் கல்விச் சங்கத்தின் தலைவர் திருமதி கங்கா ராஜாபதர் அவர்கள் தலைமை தாங்கி முதன்மை விருந்தினரை கௌரவித்து வாழ்த்துரை வழங்கினார். தாகூர் கல்விச் சங்கத்தால் ஊக்க பரிசாக டி அஸ்வின் ஒன்பதாம் வகுப்பு தாகூர் பள்ளி மாணவனுக்கு ரூபாய் ஆயிரம் ரொக்க பரிசும் சான்றிதழும் வழங்கப்பட்டன. மேலும் போட்டியில் பங்கேற்ற அனைத்து மாணவர்களுக்கும் பங்கேற்பு சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன. சான்றிதழ்கள் முதன்மை விருந்தினர்களால் மாணவர்களுக்கு வழங்கப்பட்டன. நிகழ்ச்சியின் இறுதியில் தொடக்கப் பிரிவு ஒருங்கிணைப்பாளர் நன்றியுரை வழங்கினார். இவ்விழா மாணவர்களுக்கு ஊக்கமளிக்கும் வகையில் மிக சிறப்பாக நடைபெற்றது. செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.